வணக்கம். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மீனம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மீனம் ராசியில் 3 நட்சத்திரங்கள் தங்களின் தனித்துவமான ஆற்றலுடன் இயங்குகின்றன. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும் மீனத்தில் உள்ளது. உத்திரட்டாதி மற்றும் ரேவதி இரண்டும் தலா 4 பாதங்களும் முழுமையாக மீனத்தில் அடங்கியுள்ளன. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கிடைக்கும். உத்திரட்டாதி முதல் பாதத்தினர் தொழில்துறையில் புதிய சாதனைகளை நோக்கி நகர்வார்கள். இரண்டாம் பாதத்தினர் குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான மாற்றங்களை எதிர்நோக்கலாம். மூன்றாம் பாதத்தினர் கல்வி மற்றும் அறிவுசார் செயல்பாடுகளில் சிறப்பான வெற்றி பெறுவார்கள். நான்காம் பாதத்தினர் பொருளாதார நிலைமையில் நேர்மறை மாற்றங்களை அனுபவிப்பார்கள். ரேவதி முதல் பாதத்தினர் சுகாதார விஷயங்களில் கவனம் செலுத்தும் காலகட்டத்தில் உள்ளார்கள். இரண்டாம் பாதத்தினர் சமூக நிலையில் மரியாதை அதிகரிக்கும் வாய்ப்புகளை பெறுவார்கள். மூன்றாம் பாதத்தினர் கலை மற்றும் படைப்பு துறைகளில் புதிய உயரங்களை எட்டுவார்கள். நான்காம் பாதத்தினர் பயணங்கள் மற்றும் புதிய அனுபவங்களுக்கான வாய்ப்புகளை பெறுவார்கள். இந்த மாதம் கிரக இயக்கங்கள் மிகவும் சுவாரஸ்யமாக அமைந்துள்ளன. சூரிய பகவான் மாதத்தின் முதல் 16 நாட்களில் சிம்ம ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் இருந்து 17ஆம் தேதி அன்று கன்னி ராசிக்கு நகர்ந்து 7ஆம் வீட்டில் நிலை கொள்கிறார். புதன் பகவான் 15 நாட்கள் 6ஆம் வீட்டில் தங்கிய பிறகு 16ஆம் தேதி அன்று 7ஆம் வீட்டிற்கு மாறுகிறார். சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் 14 நாட்களில் கடக ராசியில் 5ஆம் வீட்டில் சஞ்சரித்து 15ஆம் தேதி அன்று சிம்ம ராசிக்கு நகர்ந்து 6ஆம் வீட்டில் அமர்கிறார். செவ்வாய் பகவான் 13 நாட்கள் கன்னி ராசியில் 7ஆம் வீட்டில் இருந்த பிறகு 14ஆம் தேதி அன்று துலாம் ராசிக்கு பெயர்ந்து 8ஆம் வீட்டில் நிலை கொள்கிறார். குரு பகவான் முழு மாதமும் மிதுன ராசியில் 4ஆம் வீட்டில் நிலையாக இருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில் உங்கள் முதல் வீட்டிலேயே தொடர்கிறார். ராகு பகவான் வக்ரகதியில் கும்ப ராசியில் 12ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். கேது பகவான் வக்ர நிலையில் சிம்ம ராசியில் 6ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளார்.
தொழில்துறையில் இந்த மாதம் கலவையான முடிவுகள் எதிர்நோக்கலாம். குரு பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து வீட்டு விஷயங்களிலும் அடிப்படை வசதிகளிலும் ஸ்திரத்தன்மையை அளிக்கிறார். அதேபோல் சூரிய பகவான் 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டிற்கு நகர்வதால் வேலை சுமை குறையும், கூட்டாளிகளுடன் இணைந்த செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். புதன் பகவான் 7ஆம் வீட்டில் அமர்வதால் வணிக இணைவர்களுடன் சிறந்த ஒத்துழைப்பு உருவாகும். சுக்கிர பகவான் 5ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டிற்கு மாறுவதால் படைப்பாற்றல் சார்ந்த தொழில்களில் சவால்கள் எதிர்கொள்ளலாம். செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில் அமர்வதால் பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இதனால் முதலீடுகளில் அவசரப்படாமல் ஆலோசனைகளை பெற்ற பிறகே முடிவெடுப்பது நல்லது. உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது அமைகிறது. சனி பகவான் வக்ர நிலையில் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பதால் மன அழுத்தமும் உடல் சோர்வும் அதிகரிக்கலாம். அதேபோல் செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில் நிலை கொள்வதால் உடல் காயங்களும் நோய்களும் ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கலாம். மேலும் கேது பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்து வயிறு தொடர்பான பிரச்சனைகளையும் செரிமான கோளாறுகளையும் உண்டாக்கலாம். இதனால் உணவு முறையில் கவனம் செலுத்துவதும் போதிய ஓய்வு எடுப்பதும் அவசியம். ராகு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்வதால் தூக்கமின்மையும் மனக்கலக்கமும் ஏற்படலாம். எனினும் குரு பகவான் 4ஆம் வீட்டின் நல்ல ஆதரவால் பாரம்பரிய மருத்துவ முறைகளிலிருந்து நல்ல பலன் பெற முடியும். குடும்ப உறவுகளில் இந்த மாதம் சுவாரஸ்யமான மாற்றங்கள் நிகழும். சூரிய பகவான் 7ஆம் வீட்டிற்கு நகர்வதால் வாழ்க்கை துணையுடனான உறவில் புதிய புரிதல் உருவாகும். அதேபோல் புதன் பகவான் 7ஆம் வீட்டில் அமர்வதால் கணவன் மனைவி இடையே சிறந்த தொடர்பாடல் ஏற்படும். மேலும் சுக்கிர பகவான் 5ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டிற்கு மாறுவதால் குழந்தைகளுடன் சில கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். குரு பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து தாய் வழி உறவினர்களிடம் நல்ல ஒத்துழைப்பை வழங்குகிறார். இதனால் குடும்பத்தின் மூத்தவர்களிடமிருந்து ஆசிர்வாதங்களும் வழிகாட்டுதல்களும் கிடைக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் முதல் வீட்டில் தொடர்வதால் சுய முடிவுகளில் உறுதியாக இருக்க முடியும். ராகு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்வதால் தூர உறவினர்களுடன் தொடர்பு அதிகரிக்கும். எனினும் செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில் நகர்வதால் உறவினர்களுடன் தொடர்புகளில் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும்.
வளர்ச்சிக்கான உத்திகளில் இந்த மாதம் மிதமான அணுகுமுறை கைக்கொள்ளுவது சிறந்தது. சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் நிலை கொள்வதால் இணைவர்களுடன் இணைந்து செயல்படும் திட்டங்கள் வெற்றி பெறும். அதேபோல் புதன் பகவான் ஏழாம் வீட்டில் அவரது சுய ராசியில் உச்சநிலை பெற்று வணிக உத்திகளில் சிறப்பான நுண்ணறிவை அளிக்கிறார். மேலும் குரு பகவான் நான்காம் வீட்டிலிருந்து அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் வாய்ப்புகளை வழங்குகிறார். இதனால் சொத்து முதலீடுகளும் வீடு கட்டும் திட்டங்களும் நல்ல பலன் தரும். செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் அமர்வதால் திடீர் மாற்றங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில் நகர்வதால் போட்டியாளர்களை எதிர்கொள்ளும் தைரியம் கிடைக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் நீண்ட கால திட்டங்களை மீளாய்வு செய்யும் வாய்ப்பை தருகிறார். கேது பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து பழைய கடன்களையும் சட்ட விஷயங்களையும் தீர்வு காணும் வழிகளை வழங்குகிறார். சமூக செயல்பாடுகளில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணலாம். சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் அமர்வதால் பொது மேடைகளில் நல்ல செல்வாக்கை ஏற்படுத்த முடியும். அதேபோல் புதன் பகவான் தொடர்பாடல் திறமைகளை மேம்படுத்தி மக்களிடையே புதிய நட்புகளை உருவாக்க உதவுகிறார். மேலும் சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில் நகர்வதால் சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். குரு பகவான் நான்காம் வீட்டிலிருந்து உள்ளூர் சமூகத்துடன் வலுவான தொடர்பை ஏற்படுத்துகிறார். இதனால் அருகிலுள்ள மக்களுடன் நல்ல புரிதலும் ஒத்துழைப்பும் உண்டாகும். ராகு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்வதால் வெளிநாட்டு தொடர்புகளும் புதிய கலாச்சார அனுபவங்களும் கிடைக்கும். செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் நிலை கொள்வதால் மறைமுக வழிகளில் சமூக அந்தஸ்தை பெற வாய்ப்புகள் உருவாகும். சனி பகவான் வக்ர நிலையில் சமூக பொறுப்புகளை மீண்டும் மதிப்பீடு செய்யும் வாய்ப்பை அளிக்கிறார். கேது பகவான் ஆன்மீக சமூகங்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்புகளை வழங்குகிறார். ஆன்மீக பயணத்தில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க ஆழம் கிடைக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் முதல் வீட்டில் அமர்ந்து உள்முக சிந்தனையையும் சுய ஆய்வையும் தூண்டுகிறார். அதேபோல் கேது பகவான் ஆறாம் வீட்டில் நிலை கொண்டு பழைய கர்ம சுமைகளை விடுவிப்பதற்கான வழிகளை வழங்குகிறார். மேலும் ராகு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்வதால் தியானம் மற்றும் மௌன விரதம் போன்ற ஆன்மீக பயிற்சிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குரு பகவான் நான்காம் வீட்டிலிருந்து பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் ஈடுபாடு அதிகரிக்க வழி செய்கிறார். இதனால் வீட்டில் தினசரி பூஜை, மந்திர ஜபம், ஆன்மீக நூல்கள் வாசிப்பு போன்ற செயல்களில் மனநிறைவு கிடைக்கும். சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில் அமர்வதால் சேவை மனப்பான்மையுடன் பிறருக்கு உதவும் வாய்ப்புகள் உருவாகும்.
செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில் நிலை கொள்வதால் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களை பெற முடியும். சூரிய பகவான் 7ஆம் வீட்டில் அமர்வதால் ஆன்மீக குருமார்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று ஆவணி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று புரட்டாசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். மீனம் ராசிக்காரர்களுக்கான பொதுவாக பின்பற்றக்கூடிய சிறப்பு பரிகாரங்கள் இந்த மாதம் மிகவும் பயனுள்ளதாக அமையும். சனி பகவான் வக்ர நிலையில் முதல் வீட்டில் அமர்வதால் சனிக்கிழமைகளில் உடல் நலம் அனுமதிக்கும் வரையில் விரதம் அல்லது லேசான உபவாசம் மேற்கொண்டு எள் எண்ணெய் விளக்கு ஏற்றுவது நல்லது. கூடுதலாக எள் தானம் மற்றும் அன்னதானம், இரும்பு தானம், கருப்பு துணி அல்லது காலணி தானம் செய்வதும் சனி ஆலயங்களில் எள் எண்ணெய் அபிஷேகம் செய்வதும் சனி பகவானின் அருளை பெற உதவும். செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில் நிலை கொள்வதால் செவ்வாய்க்கிழமைகளில் பக்தியுடன் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சனி வக்ரம் மற்றும் செவ்வாய் 8ஆம் வீடு ஆகிய இரண்டிற்கும் உகந்த பலன்களை அளிக்கும். மேலும் செவ்வாய் பகவானுக்கு உரிய பீஜ மந்திரத்தை ஜபித்தல், சிவப்பு துணி தானம், சிவப்பு பருப்பு எனப்படும் மசூர் தால் தானம், இரத்த தானம், மேலும் மருத்துவ சேவைகளில் பங்களிப்பு செய்வதும் செவ்வாய் பகவானின் அருளை பெற சிறந்த வழிகளாகும். கேது பகவான் 6ஆம் வீட்டில் அமர்வதால் விநாயகர் வழிபாடும் மோதக நிவேதனையும் செய்யலாம். ராகு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்வதால் துர்கா மாதா வழிபாடு, துர்கா சப்தசதி, ராகு ஸ்தோத்திரம் மற்றும் சுதர்சன மந்திரம் ஆகியவை சிறப்பான பலன் தரும். குரு பகவான் 4ஆம் வீட்டில் நிலை கொள்வதால் வியாழக்கிழமைகளில் விரதம் கடைபிடித்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் அல்லது ப்ரஹஸ்பதி விஷ்ணு வழிபாடு செய்வது நல்லது. சூரிய பகவான் 7ஆம் வீட்டில் அமர்வதால் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம் மற்றும் அர்க்யம் செய்வது சிறந்தது. புதன் பகவான் 7ஆம் வீட்டில் இருப்பதால் புதன்கிழமைகளில் பக்தியுடன் புதன் பீஜ மந்திரம் தொடர்பான ஆன்மீக வழிபாடுகள் மேற்கொள்வது உகந்தது. சுக்கிர பகவான் 6ஆம் வீட்டில் நகர்வதால் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு மற்றும் லலிதா சஹஸ்ரநாமம் செய்வது சிறப்பாகும். வெள்ளை மலர்கள் அல்லது இனிப்புகள் நிவேதனம் செய்வதும் வெள்ளை உடை அணிதலும் சுக்கிர பகவானின் அருளை பெருக்கும். சந்திர பகவானுக்கு மாதத்தின் முழுமதி மற்றும் அமாவாசை நாட்களில் விரதம் கடைபிடிப்பது நல்லது.
சந்திர பீஜ மந்திரம், திங்கட்கிழமைகளில் பால் அல்லது அரிசி தானம், வெள்ளி தானம் செய்வதும் உகந்தது. மேலும் அமாவாசைக்கு அடுத்த முதல் சந்திர தரிசன நாளில், பொதுவாக இது சுக்லபக்ஷ திதியில் வரும், சந்திர பகவானை பக்தியுடன் பிரார்த்தனை செய்வதும் சிறப்பாகும். பொதுவான பரிகாரங்களாக மாலையில் சந்தியா வந்தனம் செய்வது நல்லது. சூரிய நமஸ்காரம் ஏற்கனவே சூரிய பகவான் பரிகாரத்தில் குறிப்பிடப்பட்டாலும் தினசரி செய்வது பயனளிக்கும். ஏகாதசி விரதம் கடைபிடித்தல், அன்னதானம், வஸ்திர தானம், புத்தக தானம் போன்ற தர்ம செயல்களில் ஈடுபடுதல் கிரக தோஷங்களை நீக்கும். மஞ்சள், வெள்ளை, இளஞ்சிறு நீலம், பச்சை போன்ற சுப நிறங்களை அணிதல், புண்ணிய நதிகளின் தீர்த்தத்தை பக்தியுடன் ஏற்றுக்கொள்வது, ஆன்மீக தலங்களுக்கு உடல் நலம், பயண பாதுகாப்பு மற்றும் சூழ்நிலை அனுமதிக்கும் வரையில் யாத்திரை மேற்கொள்ளுதல் ஆகியவையும் சிறந்த பரிகாரங்களாகும். விருப்பமுள்ளவர்கள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத முறையில் மற்றும் அனுமதி உள்ள இடங்களில் பக்தியுடன் மீன்களுக்கு உணவளித்தல் மேற்கொள்ளலாம். மேலும் தினசரி தியானத்தில் ஈடுபடுதல், பிள்ளையார் வழிபாடுகள், பித்ரு பக்ஷ காலங்களில் முன்னோர்களுக்கான வழிபாடுகளில் கலந்து கொள்வது போன்றவற்றையும் மேற்கொள்ளலாம். இதனுடன் நவகிரக சாந்தி ஹோமம் செய்யுதல் அல்லது ஆலயங்களில் நடைபெறும் கூட்டு வழிபாடுகளில் பக்தியுடன் பங்கேற்பதும் சிறப்பான பலன் தரும். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்கள் நட்சத்திரத்திற்கான சிறப்பு பரிகாரங்களையும் மேற்கொண்டால் பலன்கள் மேலும் வலுப்படும். உதாரணமாக, பூரட்டாதி பிறந்தவர்கள் முன்னோர்களுக்கான நீர் வழிபாடு மற்றும் பித்ரு பூஜைகளில் கவனம் செலுத்தலாம். உத்திரட்டாதி பிறந்தவர்கள் சிவபெருமானின் அருளைப் பெறும் வழிபாடுகளில் ஈடுபடலாம். ரேவதி பிறந்தவர்கள் விஷ்ணு வழிபாடு மற்றும் வைஷ்ணவ ஆலய தரிசனங்களில் ஈடுபடலாம். இந்த பரிகாரங்களை பக்தியுடன் செய்து வருபவர்கள் கிரகங்களின் சவால்களை சமாளித்து ஆன்மீகமும் உலகியலான முன்னேற்றமும் அடைய சாத்தியம் உள்ளது. இந்த செப்டம்பர் மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை கொண்டு வருகிறது. கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் படிப்படியான மாற்றங்களை உருவாக்குகின்றன. தொழில்துறையில் பங்காளிகளுடன் இணைந்த செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். அதேபோல் குடும்ப உறவுகளில் புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. ஆன்மீக வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். சமூக செயல்பாடுகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். பரிகாரங்களை முறையாக பின்பற்றுவதால் கிரக தோஷங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைக்க முடியும். நட்சத்திர அமைப்பின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான அனுபவங்கள் கிடைக்கும். மொத்தத்தில் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியத்துடன் முன்னேறினால் நல்ல பலன்கள் பெற முடியும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் பொது பலனாகும்.
தனிநபர் ஜாதக அமைப்பினை பொறுத்து பலன்களில் சில வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.